அந்த கதாநாயகிக்கும் அங்கே ஒரு வாக்குவாதம் வந்து எம்எல்ஏ வந்து கதாநாயகியோட அப்பாவை அடிச்சிடுறாரு. கதாநாயகி என்ன செய்யறா, நேராக எம்எல்ஏ சட்டையை பிடிச்சிடுறா. என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீ எங்கள் அப்பாவை எப்படி அடிக்கலாம்? இது வில்லனுக்கு வந்து உடனே பயங்கர இதாயிரு, நம்ம மாமாவுடைய சட்டையை பிடிச்சிட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அங்கேயே கத்தி அருவாளை கழுத்துல வைக்கிறாரு.
வீட்டில் புருஷன் பொண்டாட்டியே 20 வயசுல 80 வயசு அவனே எல்லாமே நாடகமே நடிச்சு அவங்களே செல்லு எடுத்து அவங்களே வந்து யூடியூப்ல வருமானம் வருதுங்கிறதுனால அவங்க ஒரு இது ட்ரெண்ட் ஆகி தேட்டருக்கு வர்றதில்லை. அப்படிங்கும்போது இன்னைக்கு காலகட்டத்தில் நான் ஓப்பா சொல்ற படம் எடுக்கிறதா அந்த ஒரு டீமாக செட் பண்ணி ஒரு நாளைக்கு நல்லா யோசிச்சு நல்ல கதையோடு இருந்து படம் எடுத்தால் சினிமா ஓடும். இல்லைன்னா எந்த சூழ்நிலையும் படம் நல்லா எடுக்கலைன்னா அது என்னதான் மீடியா இருந்தாலும் அந்த படம் ஓடாதுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இனி எதிர்காலங்களில் படம் நல்லா எடுங்க. ஏன்னா எனக்கு யாருமே சினிமா தேட்டர் ரொம்ப வர்றதில்லை, அதையும் வர வைக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு கண்டென்ட் ஒரு மேக்கி இருந்தால் வருவாங்க. இந்த en uyir karuvachi வந்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன். இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையணும்னா அது இவருடைய வயசுக்கு இந்த படத்தை நம்ம ஓட்டி ஆகணும். நன்றி, வணக்கம்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+2+3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். OTT plus download பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
நான் 8வது படிக்கும்போது இருந்தே சினிமாவில் எப்படியாவது ஒரு டைரக்டர் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி நாடகம் நிறையா போட்டிருக்கிறேன். நாசர் கூடலாம் நாடகத்தில் நடிச்சிருக்கிறேன். அந்த முயற்சி இந்த வயதிலும் ஒரு திரைப்படம் எடுப்பதற்கு என்னை தூண்டியது. இந்த திரைப்படம் வெளிவருவதற்கும் இசை வெளியீட்டு விழாவுக்கும் நம்முடைய எங்கள் சங்கத்தின் தலைவர் இவர் மாதிரி நம்ம சினிமா உலகத்தில் ஒரு 5 பேர் இருந்தால் கூட போதும், எங்களை மாதிரி ஆட்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ கஷ்டம் ஒரு படத்தை தயாரிப்பதற்கும் ஒரு படத்தை இயக்குவதற்கும். ஐயோ என்னால் சொல்ல முடியலை, ஏன் வந்தேன்னு ஆகிப்போச்சு. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து அந்த காசு பூரா வாங்கி உள்ளே போட்டுட்டேன். ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியுமான்னு 6 மாதமாக நான் பட்டவாடி எனக்கு தான் தெரியும். இப்போ என்னுடைய நண்பர் சரவணன், சித்திக் சாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து சாரு இப்போ இவங்க தான் இப்போ இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. முதல் கதை என்னான்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றி பெறுவதற்கு ஒரு மூல காரணம், முக்கிய காரணம் மீடியா நண்பர்கள். நீங்கள் தான் இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதில் சாரோட உட்காந்து படத்தை ஓட்டி காமிக்கிறேன். அப்போ நீங்கள் எப்படின்னு படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கதை என்னன்னு கேட்டால், ஒரு கரகாட்டக்காரி, நம்ம தமிழ்நாட்டின் தென்கோடியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஒரு கரகாட்டக்காரியின் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவத்தை திரைப்படமாக கற்பனை கலந்து en uyir karuvachiன்னு கொடுக்குறேன். இதில் நம்ம இந்திய திரைவானில் தமிழ் படத்தில் மட்டும்தான் முதல் முதலாக ஒரு வில்லனை ஒரு டைரக்டர் அறிமுகப்படுத்துகிறார். எல்லாருமே கதாநாயகனத்தை தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, வில்லன் தான் முக்கியம். எம்ஜிஆர் படம்லாம் நம்ம பார்ப்போம், வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எம்ஜிஆர் ஜெயிப்பார். எம்ஜிஆர் சண்டைக்கு நிற்கும் போது வில்லன் ஆ ஊ அப்படிம்பாங்க. ஆனால் கடைசியில் ஜெயிக்கிறது யார்? கதாநாயகன். ஆனால் வில்லன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு படம் ஜெயிக்கும். இதில் ஒரு கதாநாயகி, இந்த கதாநாயகி வந்து கரகாட்டக்காரி. அவள் வந்து ஒரு திருவிழாவுக்கு ஆட போகிறான். அங்கே எம்எல்ஏவுடைய மகன் கரகாட்ட அந்த ஒரு பையன், அவன் தான் கதாநாயகன். அவனுக்கு வயசு 35 வயசு ஆகி போச்சு. கதாநாயகிக்கு 38 வயசு. எம்எல்ஏவுடைய தங்கச்சி புருஷன் ரைட் ஹேண்டு எம்எல்ஏவுக்கு, அவர் தான் வில்லன், மெயின் வில்லன். அவர் வந்து நம்ம பையன் வந்து ஊர் சுற்றிட்டே அலையிறேன், எவ்வளோது ஒருத்தி மடக்கிட்டாலாக்கு நம்ம மானம் போயிருமே, அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவர் திங்க் பண்ணுறாரு, சாமி கும்பிட்றாரு. அதே நேரத்தில் கதாநாயகியும் கதாநாயகனும் நேருக்கு நேரம் சந்திச்சு இடிச்சிடுறாங்க. கதாநாயகனுக்கு அவன் மேலே ஒரு காதல் வந்தது. ஆனால் அங்கே திருவிழா, அந்த திருவிழாவுக்கு ஆட வந்தவாவ அப்புறம் தான் அவளுக்கு தெரியுது. திருவிழாவில் போய் பார்க்குறேன், அவள் ஆடலை. அவளுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், பைக்காரன் அடிச்சு போட்டு போயிட்டான். அவ 108க்கு போயிட்டு திரும்பி நல்லாகி குளுக்கோஸ் ஏற்றுற மணிக்கு கோயிலுக்கு வந்துடுறா. திருவிழாவில் ஆடலை. அதை வந்து அந்த வில்லனுக்கு தெரிஞ்சு போகுது. அப்போ ஒருத்தன் எம்எல்ஏவுடைய பிஏ வந்து சொல்லிடுறாங்க, ஐயா இந்த மாதிரி
இல்லை, நீங்கள் படத்தோட கதையை சொல்கிற மாதிரி இருக்கு.
இதுதான் முதல் சீன்.
இல்லை, கதையை சொன்னீங்கன்னா கேட்குற ஆள் வரணுமே.
முதல் சீன் இது தெரிஞ்சாதான் அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அவங்க போய் அதை அந்த
ம், சரி.
இல்ல, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, வில்லனுக்கு முக்கியத்துவம்ன்றீங்க. மேல என்னது, நாயகனை வெட்டியது யாரு?
அதுதான் சொல்ல வர்றேன், அதைத்தான் சொல்ல வர்றேன்.
ம், சரி சரி.
அதாவது அந்த வில்லனுக்கும் அந்த கதாநாயகிக்கும் அங்க ஒரு வாக்குவாதம் வந்து எம்எல்ஏ வந்து கதாநாயகியோட அப்பாவை அடிச்சிடுறாரு. கதாநாயகி என்ன செய்யறா, நேரா எம்எல்ஏ சட்டையை பிடிச்சிடுறா. என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீ எங்க அப்பாவை எப்படி அடிக்கலாம்? இது வில்லனுக்கு வந்து உடனே பயங்கர இதாயிடுது. நம்ம மாமாவுடைய சட்டையை பிடிச்சிட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அங்கேயே கத்தி அருவால கழுத்துல வைக்கிறாரு. எம்எல்ஏ பார்க்குறாரு, ஒன்றும் வேணாம்ப்பா, போப்பா விட்டுருப்பா அப்படின்னு அனுப்பிடுறாங்க. ஆனால் கதாநாயகன் அவன் மேலே லவ். இவரு அந்த வில்லன் எம்எல்ஏ போன பின்னாடி வில்லன் சொல்றாரு, நீ எங்க மாமா சட்டையை பிடிச்சிட்ட, நீ சாகிறது வரைக்கும் உன் தலையில கரகத்தை வச்சு ஆட விட மாட்டேன்டி, நீ பட்னி இறந்தே சாகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுதான் ஸ்டார்டிங்.
இப்போ கதாநாயகன் ஒரு பக்கம் லவ், அந்த லவ்வை எப்படி வில்லன் தடுக்கிறாரு, இவ கதாநாயகி கரகத்தை எடுத்து தலையில் வச்சு ஆடினாலா, இதுதான் கதை. கடைசியில் கதாநாயகி எந்த ஃபங்க்ஷன் கிடைக்காம பண்ணிடுறாங்க, பிச்சை எடுக்கிறான். பிச்சை எடுக்கும்போது எம்எல்ஏ மகன் போய், நான் 500 கோடிக்கு சொத்துக்கு அதிபதி, நீ போய் பிச்சை எடுக்கலாமா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாடின்னு கூப்பிடுறேன், அழுகிறேன். அப்போ அவள் முடியாதுன்றா. அத்தனை பேர் மத்தியில் சந்தையில் இருக்கிற கூட்டம் பூரா ரவுண்டு கட்டி வேடிக்கை பார்க்குது. ஏமா இவ்வளோ பெரிய பையன் கூப்பிடுறேன், இல்லை இல்லை, நான் எங்கள் அப்பா என்னை கட்டி கொடுப்பாரு இவனுக்கு, ஆனால் இவங்க மாமன் என்னை கட்டிக்கிடுவானா, அவங்க குடும்பத்தினாலதான் நான் பிச்சை எடுக்கிறேன், ஒரு வருஷமா நான் என் கரகத்தை நான் தலையிலே வைக்கலை, இப்போ பிச்சை எடுக்கிறேன் நானும் எங்கள் அப்பான்னு சொல்லி அழுவான். அந்த கோபத்தில் அவன் எம்எல்ஏ பையன் போகிறேன், வில்லனை அடிக்கிறான், ஃபைட்டு கிளைமேக்ஸ் ஃபைட்டு, சண்டை வந்துடுது. அடிச்சு போட்டுட்டு நேராக அவங்க அப்பாட்ட போகிறேன், அவங்க அப்பா சுட்டுடுறேன். சுட்டுட்டு நேராக அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வா வா, நீ எனக்கு அவ தான் வேணும், கருவாச்சி தான் வேணும், எனக்கு கல்யாணம் பண்ணி வேணும், காரில் கூப்பிட்டு போகிறேன், ட்ரெஸ்ஸு தாலியெல்லாம் எடுத்துட்டு. வில்லன் அடிபட்டு கிடக்குறாரு, எந்திரிக்கிறாரு. இந்த மாதிரி ஆச்சு இருந்தோம்னா, ஏன்னா அவன் என்னை அடிச்சது கூட இது இல்லை, நான் அவன் தோலில் போட்டு வளர்த்தேன், அவளை போய் கல்யாணம் பண்ணுறோம்னு அலைகிறானேன்னு சொல்லி அவர் புலம்புறாரு. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு ஃபோன் வருது, உங்கள் மாமாவை சுட்டுட்டேன், மகனே சுட்டுட்டேன். உடனே அவர் கொதிக்கிறாரு. கொதிச்சு உடனே ரவுடியை பூராத்தையும் கூப்பிட்டு அவன் தலையை எவன் வெட்டிட்டு வந்தாலும் அவனுக்கு 5 கோடி பரிசு. அங்க அவ வந்து நம்ம இன்னொரு உயிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னு அவ அவங்க அப்பாவை கூப்பிட்டு வீட்டுக்கு போகும்போது அரளிக்கோட்டையை அப்படின்ட்டு போய் அரைச்சு 2 பேரும் அவங்க சாப்பிட்டுறாங்க. சாப்பிட்டு கோயில்ல வந்து என்ன சொல்றாங்க,
சார் நீங்க தப்பா வச்சாங்க, கதை சொல்றீங்களா?
இல்ல இல்ல கிளைமேக்ஸ் மட்டும் சொல்றேன். அவரு சார் கேட்டார்ல, வீட்டுல என்ன வெட்டினது யாருன்னு கேட்கிறாரு.
இல்ல, நாங்க என்ன கேட்டோம்னா, நாங்க கிளைமேக்ஸ்ல ஒண்ணும் கேட்கல.
இல்லை கதையை சொல்லிட்டீங்கன்னா காந்தி ராமசாமி கதையை சொல்லிட்டீங்கன்னா தேட்டரில் ஆடியன்ஸ் எப்படி வருவாங்க?
நீங்க டைட்டில்ல போட்டுறீங்களே, ஏன் அது போட்டீங்கன்னு கேக்குறேன்.
என்ன ஒரு ரெண்டு லைன் தான்
இல்ல இது அப்பதான் புரியும் உங்களுக்கு, அதுக்காக
முடிஞ்சு ரெண்டு லைன் லாஸ்டா வந்துட்டாரு.
சரி சார், படத்தை சொன்னா
லாஸ்ட் வந்துட்டேன்.
இல்லை இவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னா சரி, நீங்க கிளைமேக்ஸ் இல்லைன்னு சொன்னீங்கன்னா
இதுதான் உங்களுக்கு புரியும், இதுதான் புரியும்.
இல்ல இல்ல, அவர் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சொல்லிட்டு
வீடியோ எல்லாம் போய் வெளியே வரும், கதையை வரைக்கும் பார்ப்போம்.
ட்விஸ்ட், அந்த ட்விஸ்ட் நான் இதை சொன்னாதான் உங்களுக்கு ட்விஸ்ட் புரியும். கதாநாயகனை வெட்டுறதுக்கு ஊர் பூரா திரண்டு வருது, ரவுடி எல்லாம் வர்றாங்க. கதாநாயகி கோயில்ல ஆடுற கடைசி முறையா ஆடும்போது கதாநாயகன் வந்துடுறேன், கல்யாணத்துக்கு அவங்க அம்மா வச்சு தாலி கட்ட போறாங்க. தாலி கட்ட போகும்போது கதாநாயகியோட அப்பா இறக்குறாரு, அவர் ஏற்கனவே இது குடிச்சதுனால. அப்ப இவன் குனியிறேன் மாமான்னு சொல்லி குனியும் போது வெட்டிடுறாங்க. அந்த வெட்டினது யாருன்னு அதான் என்னுடைய கேள்வி. அருவாளை மட்டும் காமிக்கிறேன், அது யாருமே கண்டுபிடிக்க முடியாது. சவால் விட முடியும் என்னால. 10 தடவை படத்தை பார்த்தா கூட யார் வெட்டினதுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
நான் டைரக்டர், நான் தானே எழுதி வைக்கிறேன்.
இல்ல, என்னன்னா சீன்ல நீங்க வைக்கிறது நாங்க பார்க்க போறோம், சரியா? கண்டுபிடிக்கிறது எப்படி அது?
அருவா மட்டும் வரும்.
அதுதான்.
அதுதான் அவனை சுத்தி 50 பேர் 60 பேர் அருவாளோட வெட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதுல யார் வெட்டினது என்னுடைய கேள்வி. படத்தை நீங்க முழுசா பார்த்தா தான், 10 தடவை பார்த்தா கூட
அந்த 50 பேர்ல வெட்டினது டேரக்டர் சொன்னா மட்டும் தான் யார் வெட்டினான்னு தெரியும், அதான் தெரியாது.
தெரியும், அது வரைக்கும் தெரியாது. இந்த சார் இருக்கிறார், படம் போறவன் 2 வாட்டி பார்த்துட்டாரு, அவருக்கு கண்டுபிடிக்க முடியல.
தேட்டர்ல படம் பார்த்தா தெரியாது.
எடிட்டர், மியூசிக் டைரக்டர் யாருமே சொல்ல முடியல.
அப்படியா கண்டுபிடிக்க முடியலையா?
மக்களுக்கு கண்டுபிடிக்க முடியாதா?
இதுதான்
கையை மட்டும் தான் காட்டுறது. யார் வெட்டினது?
கையே இல்லை, அருவா மட்டும்தான் வரும்,
ஆடியன்ஸுக்கு தெரியாது கிளைமேக்ஸில்.
அருவா மட்டும் தான் வரும்.
தெரியாது.
அப்புறம் படம் பார்த்துட்டு திட்ட மாட்டாங்க அவங்கள.
அதுதான் நான் கேட்கிறேன், யார் கண்டுபிடிச்ச சொல்லுங்க, உங்களுக்கு பரிசு கொடுக்குறேன், உங்களுக்கு படத்தை நடிக்க வாய்ப்பு கொடுக்குறேன்னு டைரக்டருடைய கேள்வி.
படம் பார்த்து
செகண்ட் பார்ட் கரெக்டா?
ஓ பாக்யராஜ் மாதிரி பப்பாளி மரம் வந்து பப்பாளி மரம் ஆண் மரமா பெண்.
சரி, ஓகே. இப்போ கத்தி எப்படி காட்டு, யார் வெட்டுன்னு சொல்லி கேளு.
அதெல்லாம்
En uyir karuvachi.
ஆமா,
இப்போ வந்து நம்ம தமிழ் சினிமால வந்து இந்த கருவாச்சி பேர்லாம் வைக்கிறது கிடையாது. ஏன் வச்சீங்க? ஏன்னா இந்த கருப்பு வெள்ளெல்லாம் தாண்டி போயாச்சு நம்ம சினிமா.
அவ ஒரு கரகாட்டக்காரி, சாதாரண பொண்ணு. நீங்க படத்தை பார்க்கும்போது தெரியும் கருவாச்சின்னு பேர் வச்சது கரெக்ட் தான். அந்த மாதிரி கதாநாயகியை தான் உள்ள விட்டுருக்குறேன். அந்த மாதிரி பொண்ணு.
இது யார் இதை டிசைன் பண்ணது? இந்த இது நடுவில் ஒரு பொம்பளை ஒரு லேடி இருக்காங்க, அவங்கள ஏன் அந்த அரைக்குறை ஆடையோட வச்சிருக்கீங்க?
அது ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாரு. ஆ ஆ அறகுறை இல்லை, அவ அழுதுட்டு இருக்கிறா. கதாநாயகி வந்து சாக போறதுக்கு முன்னாடி மருந்து அந்த அரளிக்கொட்டையை அரைச்சி கொடுத்து சாப்பிட்டு அழுகுறா, தன்னுடைய வாழ்க்கை அப்படி போச்சு என்ன அந்த இதுக்கு தான் அது.
படத்துல வந்து சஸ்பென்ஸ் கட்டி வச்சிருக்கீங்க, ஹீரோயின் கூட காட்ட மாட்டீங்களா?
ஆமா, அது படத்துல பார்க்கும்போதே தெரியும்.
இல்ல எதுலயே கூட காட்ட மாட்டீங்களா?
போஸ்டர்ல அது காட்டக்கூடாது எதுவுமே, கதாநாயகனும் காட்ட மாட்டேன், ஹீரோயினையும் காட்ட மாட்டேன்.
ஹீரோயினே காட்டக்கூடாது.
படத்துல நீங்க வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஓ,
அதுக்காகத்தான் நான் வந்து பிரஸ் மீட்ல உங்களுக்கு ஓட்டி காமிக்கும்போது நீங்களே பார்க்கலாம் கதாநாயகன் யாரு கதாநாயகன். அதனால அவங்க படத்தில் நடிச்சவங்களை யாரையுமே நான் கூப்பிடல, நான் இல்லை நடிக்கல.
படத்தை நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இவர் நடிச்சா இவர் வந்துருக்க மாட்டாரு, நான் மட்டும் தான்
படத்தை பத்தி சொல்லுங்க.
சார்
பேசியிருப்பேன்.
படத்தை எங்க எடுத்தீங்க? யாரு கேமராமேனு, யாரு producer,
இது ஃபுல்லாக full and full Namakkal, Namakkal shooting. Namakkal பையன் தான் கௌதமும், இன்னொருத்தர் ஈரோட்டுக்காரர், அவர் ரெண்டு பேரும் கேமரா அவங்க. மீதி சார் இருக்கிறாரு, பவர் சிவா டான்ஸு, கலைவாணின்னு ஒரு பொண்ணு மேக்கப்பு, இது மாதிரி எல்லாமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இது பண்ணி முடிச்சிருக்கிறோம்.
ஹீரோ ஹீரோயின் எல்லாம் யாரு?
ஹீரோ தர்மபுரிக்காரன், புதுமுகம். இதில் இருக்கிறது பூராமே புதுமுகங்கள். ஹீரோயினி சத்தியமங்கலத்துக்கார பொண்ணு ஜோதி பிரியானு, அவங்க தான் நடிச்சிருக்கிறாங்க.
படத்துல யாரையும் காட்ட மாட்டீங்க. அவர் யாரு கண்ணாடி போட்டு
அவர் தான் சார் மெயின் வில்லன்.
அவர் இல்ல வில்லனை காட்டிடுறீங்க. ஆனா
ஆமாம், வில்லன் தான் மெயின் இதில்.
ஹீரோவோட மின்னன் தான், வில்லன் தான் மெயின்.
வில்லன் தான் அதிகமாக வருவார்.
தாத்தா யாருன்னு கேட்கலையா?
வேற என்ன பண்றது? அவர் தாத்தா அவர் தானா?
அந்த அவர் தான் கதாநாயகன்.
அவர் ஏன் அறுவலை வச்சிருக்காரு?
கதாநாயகனுக்கு தாத்தா மகனை சுட்டுட்டான்ல, பேரனை வெட்டுறதுக்கா அருவாளோட போறாரு.
அந்த ஃபைட்டிங்ல வெட்டினது யாரு? எப்படி பாரு.
வெட்டுனது அவரு தான்.
அது நீங்க படத்தை பார்த்து நீங்க தான் சொல்லணும். அதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இந்த படத்தை வெளியே இந்த அளவுக்கு நான் கொண்டு வர்றதுக்கு நான் பட்ட பாட்டு இருக்கேன். அவர் எனக்கு எல்லா இதுவும் சார் இருக்கிறாரு.
இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ?
பட்ஜெட்டு 65 லட்சம் சார்.
60 லட்சம் ரூபா. நான் ஒரு தலைவராக கேட்குறேன், எல்லாமே நீ பேச போட்டிருக்கீங்க, ஷூட்டிங் ஃபுல்லாக நாமக்கல்ல எடுத்துருக்கீங்க.
ஆ
60 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன செலவாச்சு?
சந்தை திருவிழா இதுக்கெல்லாம் வந்து அங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிற 1000 பேர் 2000 பேர் கூப்பிட்டு வந்து 500 ரூபா 500 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, வெறும் வெளி மக்களை கூட்டு கூட்டு சம்பளத்தை கொடுத்து ஓ இப்படி சார் இது பண்ணிட்டீங்க.
கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட்டுக்கு மட்டும் 21 நாள் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே லீஸ் கட்டுட்டேன்.
ம்.
அது கிளைமேக்ஸ் ஒரு கால் மணி நேரம் ஓடும் அந்த ஃபேக்ட்ரியில். மெட்டல் சாண்டு அந்த ஜல்லி உடைக்கிற இது. அது படம் பார்த்தீங்களா நமக்கு தெரியும். அந்த மாதிரி இதில் செலவு அதிகமாக.
அது மொத்தம் லொக்கேஷன் செலவு ஏகப்பட்ட செலவு.
ஆமாம் ஆமாம்,
அது கரெக்டான ஆர்ட் டேரக்டர் அதுக்குள்ள எல்லாரும் கரெக்டாக ஆள் வச்சுங்களா?
எல்லாமே அதை அது கரெக்டாக செஞ்சிருக்கோம்.
அதுக்குள்ள ஆள் வச்சுங்க. லோக்கலில் வேறு யார் அந்த ரோட்டில் போகிறலாம் கூட்டு கிட்டலாம் எடுக்கல.
வேறு யாரும் வைக்கல. ஆஹா, எல்லாம் அது அது ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அப்படிலாம் இருந்தால் படம் ஓடாது. அதான் கேட்டேன்.
நீ படத்தை பார்த்துட்டா இந்த கேள்வி யாருமே கேட்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு படத்தை பண்ணியிருக்கிறேன் இப்போ.
படத்தை போட்டால் தான் நாங்கள் பார்த்துட்டு சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம், அதை நான் பண்ணுறேன்
சார், நீங்க பிரஸ் மீட் வச்சுக்கிறீங்க.
கூடிய சீக்கிரம் சரி.
சார், என்ன பரிசு சார் கொடுக்க போறீங்க?
சார்.
என்ன பரிசு கொடுக்க போறீங்க?
ஏதோ என்னால் முயன்ற 1 லட்சமோ 2 லட்சமோ படம் வெற்றி பெறுறதை பொறுத்து மக்கள்கிட்ட எவ்வளோ வரவேற்பு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நான் கொடுப்பேன். அடுத்த படம், அடுத்த என் படத்தில்
ஏதாவது ஒண்ணு கான்பிடண்டா சொல்லுங்க. 1 லட்சமா இல்ல 2 லட்சமா?
1 லட்சம் கொடுக்குறேன்.
சரி.
அடுத்து என் படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். அவங்களுடைய தகுதிக்கு ஏற்றாப்படி வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் யாருமே சொல்ல முடியாது, அது சவால் விட முடியும் என்னால்.
ஆமாம், வரும் ஆனால் வராது.
வராது.
அப்படியே வரும் ஆனால் வராது, சொல்ல முடியாது.
என்னை தவிர வேற யாரும் அதை கண்டுபிடிக்க முடியாது. படத்தை ஓட்டி காமிக்கும் போது நீங்களே சொல்லுவீங்க, ஆமா அது உண்மைன்னு சொல்லுவீங்க.
ஏன்னா வந்தால் தானே அவர் கொடுக்க முடியும், வராமல் எப்படி கொடுப்பா?
ஆமாம்
அதனால வரும், அதனால வராது. சரி, நான் பேச ஆரம்பிச்சிருவா?
ஆமாம் சார்.
வெற்றி விழாவில் கொடுப்பீங்களா? கண்டிப்பா.
சால்வை போட்டு.
இல்லைன்னு அது உண்மை. ஆனால் அதை எடுக்கும்போது அதை எப்படி எடுக்கணும்னு சில ஆலோசனை அவர் பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமல் விட்டுட்டாரு. இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு நியூ பேஸ் வச்சு ஒரு 65 லட்சம் ரூபாய்க்கு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அது நாமக்கல்ல 1000 ரூபாய் 1000 வச்சு எடுத்து சொல்கிறாரு. அதை நான் இன்னும் அந்த படத்தை பார்க்கல. இருந்தாலும் என்ன சொல்லுவாங்களே, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லுவாங்க. அதுவே என்னோட சங்கத்தை நம்பி ஒரு இன்னைக்கு வந்துட்டார். யாரு? காந்தி ராமசாமி வந்து, சார் எப்படியா நீங்கள் தான் அந்த இதை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றினாரு. நான் உடனே பிஆர்ஓ சித்தியை கூப்பிட்டு முடிஞ்சளவு செய்வார்னு. அவர் என்ன சொன்னார், அண்ணா எல்லாமே பண்ணி ஆகணும், ஆனால் அவர்கிட்ட பொருளாதாரம் தான் எல்லாமே சினிமாவில் செலவு பண்ணுறது ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. இப்போ நான் சொன்னேன், சரி நம்மளுடைய சங்கத்திலே வச்சு எதாவது பண்ணி விடு அப்படின்னு சொன்னேன். ஏன்னா என்னால் முடிஞ்சதான் நான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இவர் வந்து ஆரம்பத்தில் என்னை பார்த்து கேட்டு பண்ணியிருந்தா நான் ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம். படத்தெல்லாம் முடிச்சிருச்சு வந்துக்கும்போது இன்றைக்கி வந்து உட்காந்துருக்காரு. ரத்த கண்ணீர் இருந்தாருன்னா இவர் நான் என்ன பண்ண முடியும் இவரை? ஏன்னா அவரோட வயசுக்கு இன்னைக்கு சொல்லுவாங்கள்ல, மூச்சு நின்னாலும் இவருடைய மூச்சு நிற்காதுன்னு. அந்த மாரி இவருடைய முயற்சி தான் இன்னைக்கு இந்த படம் வந்து இங்கே வந்து நின்றுருக்கு. ஏன்னா அவரு வயசுக்கு அவருடைய திறமைக்கு நீங்கள் வந்து ஒரு படத்தை எடுத்து வந்து நீங்கள் வந்து உட்காந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாருனால அது மிகப்பெரிய வெற்றி. காரணம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ரஜினியாக இருந்தாலும் சரி, கமலா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, சிம்பா இருந்தாலும் சரி, தனுஷா இருந்தாலும் சரி, சிவகார்த்தி இருந்தாலும் சரி, சூர்யா இருந்தாலும் சரி, கார்த்தியா இருந்தாலும் சரி, விஜய் சேதுபதி யாராக இருந்தாலுமே படம் நல்லா இல்லைன்னா மறுநாள் அவங்களே ஒன்றும் இல்லாமல் படுது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு இருக்கும் போது இவர் இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு படத்தை எடுத்து வந்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, எதுவுமே மருந்து வரலங்கிறது ஒரு தைரியம் வந்து இன்னைக்கு பண்ணுற பிறகு அந்த ஒரே ஒரு காலத்தை தான் இவருக்கு நான் வந்து நன்றி சொல்கிறோம். இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் கண்டிப்பாக வெளியே சேர்க்கணும். ஏன்னா அடுத்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வைப்பார், ஆடியோ வைப்பார். இதுக்கு மேலே நான் என்ன தவிர சொல்றது தெரியல. காரணம் என்னன்னு கேட்டால், அனுபவத்தை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு.
இதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் இவர் எப்படி ரிலீஸ் பண்ணுங்கிறது எங்கள் சங்கம் தான் சப்போர்ட் பண்ணோம். அது வந்து நான் என்ன அப்படி சொல்கிறேன்னா, இனி வரும் காலங்களில் நான் இதை வந்து உங்கள் மீடியா சொல்கிறேன், எங்கே நீங்கள் வந்து திருச்சியில் எடுங்க, கோயம்புத்தூர் எடுங்க, ஏன் ஜப்பானில் கூட எடுங்க, ரஷ்யாவில் கூட படம் எங்கே இருந்தாலும் எடுங்க. ஆனால் படம் எடுக்கும்போது எப்படி போன ஒரு டீமாக செட் பண்ணி எங்கேயாவது ஒரு சங்கத்தை வந்து ஒரு ஆலோசனை பண்ணி யாரை வச்சு படம் எடுக்கணும், ஒரு டெக்னீஷியனை வச்சு தான் ஒரு படம் எடுத்தால் தான் அந்த படம் நல்லாயிருக்கும். அதேமாரி ஒரு நடிகர் நடிகை நடிக்க தெரிஞ்சவனை வச்சு எடுக்கணும். ஏதோ நானும் படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்டாகிராம் இந்த அவன் பார்த்தீங்கன்னா எல்லா டிவியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டில் புருஷன் பொண்டாட்டியே 20 வயசுலேருந்து 80 வயசு அவனே எல்லாமே நாடகமே நடித்து அவங்களே செல்லு எடுத்து அவங்களே வந்து யூடியூப்ல வருமானம் வருதுங்கிறதுனால அவங்க ஒரு இது ட்ரெண்ட் ஆகி தேட்டருக்கு வர்றதில்லை. அப்படிங்கும்போது இன்னைக்கு காலகட்டத்தில் நான் ஓப்பா சொல்கிறேன், படம் எடுக்கிறா அந்த ஒரு டீமாக செட் பண்ணி ஒரு நாளைக்கு நல்லா யோசித்து நல்ல கதையோடு இருந்து படம் எடுத்தால் சினிமா ஓடும். இல்லைன்னா எந்த சூழ்நிலையும் படம் நல்லா எடுக்கலைன்னா அது என்னதான் மீடியா இருந்தாலும் அந்த படம் ஓடாதுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இனி எடும் காலங்களில் படம் நல்லா எடுங்க. ஏன்னா எனக்கு யாருமே சினிமா தேட்டர் ரொம்ப வர்றதில்லை, அதையும் வர வைக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு கண்டென்ட் ஒரு மேக்கி இருந்தால் வருவாங்க. இந்த en uyir karuvachi வந்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்கிறேன். இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையணும்னா அது இவருடைய வயசுக்கு இந்த படத்தை நம்ம ஓட்டி ஆகணும். நன்றி, வணக்கம்.
ஏன்னா பெப்சியோட பிரச்சனை எதுக்கு நீங்க குரலே கொடுக்கல, எல்லாரும் குரல் கொடுத்துட்டாங்க, நீ மட்டும் தான் அமைதியா இருக்கீங்க, ஏன்? என்ன காரணம்?
பெப்சி எங்களுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது.
சம்பந்தம்னா நீங்களும் படம் பண்றீங்க, உங்க ப்ரொடியூசரும் படம் பண்றாங்க, உங்க சைட்ல வந்து ஹெல்ப் பண்றாங்களா பெப்சிக்கு ஏதாவது?
ஆமாம், எங்கள் பெப்சி எங்களோட படத்தை அடிக்கடி நிப்பாட்டினாங்க. நாங்கள் ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நாங்கள் தனியாக ஒதுக்கிட்டு அவங்க இப்போ எங்களுடைய சங்கத்திற்கு எங்கள் சிறுபட தயாரிப்பு சங்கனாலே பெப்சி யூனியன் எங்ககிட்ட வரதே இல்லை. அதே மீறி வந்தாலும் நாங்கள் எங்கள் ஆளுங்க வச்சு வேலை செஞ்சால் வச்சு சொல்லுவோம். ஆனால் அவங்க இன்றைக்கும் வந்து என்ன கேட்டிங்கன்னா, பெப்சி வந்து என்னன்னா 45 வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்தாலும் அதே மாதிரி வச்சிருக்காங்க. பெப்சி வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க. இன்னைக்கு சினிமா வந்து இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அவங்க பொள்ளாச்சி சினிமா பார்த்து அங்கேயே ரிலீஸ் பண்ணுறான். இந்த பெப்சிங்கிற யூனியன் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியும். என்ன காரணம் கேட்டால், இன்னும் எல்லா இந்தி இப்போ தமிழ்நாடு எத்தனை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 40 லட்சம் பேர் இந்தியாரங்க தமிழ்நாடு வசிக்கிறாங்க. அப்படி இந்த பெப்சிங்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்னும் நாங்கள் அப்படியே இருப்போம், அப்படியே பண்ண இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இப்போ ஒரு 20 வருஷம் செல்லு இருந்துச்சு உங்கள்கிட்ட கிடையாது. இன்னைக்கு ஒரு மீடியா வந்து இருக்கிறது காரணமே இன்னைக்கு இந்த யூடியூப் இருக்கிறதுனால வந்து இங்க எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. அப்ப இனிமேல் பெப்சிங்கிறது இனிமே முடிஞ்சு போச்சு. அவங்க இனிமேல் இருக்கிற யாராவது படம் இருக்காங்களோ அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி படம் பண்ணி அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்கு தவிர நான் தான் யூனியனு நான் தான் இவன் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ எங்க சங்கம் வந்து யாரும் வேலை செய்ய சொல்லிட்டோம். ஏன் இப்போ தயாரிப்பு சங்கம் எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் ஆள் அனுப்புவோம், இதே நடப்பு சங்கம் கூப்பிட்டாலும் அனுப்புவோம். ஏன் கில்டு யாரு கூப்பிட்டாலும் எங்கள் சங்கம் வேலை செய்வோம். எங்கள் சங்கத்தை பாருங்கன்னு பண்ண மாட்டோம். ஆனால் அவங்க இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட சங்கம் இப்படிதான் இருக்கும், நாங்கள் இவ்வளவுதான் சம்பளம் வாங்குவோம், ஞாயிற்றுக்கிழமை எங்களை டபுள் பட்டை கிடையாது. நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, ஞாயிற்றுக்கிழமை எங்கள் இதில் டபுள் பண்ண அதே சிங்கிள் பட்டை. ஏன்னா இது படம் நீ சினிமா ஓடல ராஜா, ஒரு படம் ஓடினாலும் உங்களுக்கு உங்க சம்பளம் முடியுமா? நான் ஓப்பனாக சொல்றேன் நல்லதுங்க.
ஏன் நடப்பு தயாரிப்பு சங்கத்துக்கு மட்டும் பெப்சி அவ்வளவு சப்போர்ட் பண்ணுது, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது? அது உங்களோட கருத்து என்ன?
அது வந்து நடப்பு சங்கத்துல மெயினான ஆள்லாம் அங்க இருக்காங்க. படம் எடுக்கிற ஆளுங்கெல்லாம் மெயினா பாத்தீங்கன்னா முக்கியமான
ஏன் நடப்பு சங்கத்துல இருக்காங்க மெயினான ஆளுங்க.
ஆமா நம்ம சொல்லியிருக்காங்க. அது அவங்களே சொல்லியாங்க, ஒரு 30 பேர் ரொம்ப மெயினானவங்க அங்க படம் எடுக்கிறவங்க. அது இந்த கரண்ட்ல பார்த்தா பேர் நடப்பு ஆக்டிவ் சங்கம்னா என்ன?
படம் எடுக்கிற மட்டும் சங்கத்தில் இருக்காங்க. இப்போ படம் எடுக்காம இப்போ என் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் படம் எடுக்காம ஜாயின் பண்ணிட்டு இன்னும் எடுக்கல, அது தயாரிப்பு அந்த மாதிரி இருக்காங்க. நாங்கள் அதெல்லாம் சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இனி பெப்சின்னு ஒரு அமைப்பு எல்லாரும் சேர்ந்து செயல்பட்டாதான் அந்த தொழிலாளர்களுடைய முன்னேற்றம் இருந்தர. நாங்கள் இன்னும் இப்படிதான் இருப்போம் அப்படின்னா அவங்களை வாழதான் இனிமே கீழே தான் போகும். ஏன்னா இன்னுமே ஒன்றும் பண்ண முடியாது. சங்கங்கிறது வந்து தெரியுங்களா, ஒரு சப்போர்ட் தான். இப்போ இந்த ஊருக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றதுங்களா, ஒரு சங்கங்கிறது என்னன்னா இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்த்து வைக்கிற சங்கம் தவிர இவர் அழிக்கிறது சங்கம் கிடையாது. இப்போ வந்து ஒரு தயாரிப்பாளர் இருந்தால் மெயின் பிடிச்சிரு, அவங்க சொல்றதை பெப்சி கேட்டு வேலை செய்யணும். இப்போ நடப்பு சங்கம் ஒன்று இருந்ததுனால தான் இவங்க ஒரு பிரச்சனை பண்றாங்க. இப்போ அதே ஒரு நடப்பு சங்கம் இல்லைன்னா இப்போ தயாரிப்பு சங்கம் தானே பேசி ஆகணும். இப்போ எங்க சங்கம் வந்து சிறுபட தயாரிப்பு சங்கம், எங்கள்கிட்ட இருந்து எவனுமே கேட்க முடியாது. நீ இவனை தான் வச்சு செய்யலாம் அவனை
செல்வமணியால தான் இவ்வளவு பிரச்சனை வருதுன்றீங்க.
செல்வமணி தொழிலாளர் சரியில்லை, செல்வமணிட்டு தொழிலாளர் பேசணும்.
நீங்க சொன்னீங்க அழிஞ்சு போயிடும்னீங்களே, அதுக்காக தான் கேட்கிறேன்.
ஆமா உண்மைதான். செல்வமணி, நான் செல்வமணி மட்டும் தனியா சொல்ல முடியாது. தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை செல்வமணி இல்லை, இந்த கூட 2 3 2 பேர் அவங்களாம் வந்து இன்னைக்கு காலகட்டத்தை மாறணும். இப்போ என்னோட சங்கத்துல இப்ப வந்து 1200 பேர் இருக்காங்க. அந்த 1200 பேர் 500 பேர் படம் பண்றாங்க. 500 பேர் இங்க பண்ணல, எல்லாமே வெளி மாவட்டத்தில் பண்றாங்க. அப்படியே மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த வளசரவாக்கம் கேட்க என்ன பண்றாங்க. அப்போ என்னோட கார்டை காமிக்கிறாங்க, சங்கம் காமிக்கிறாங்க. அவங்க யாரும் பெப்சியால வரதில்ல. அப்படி பெப்சியால எங்க சங்கத்தை சில பேர் வேலை செய்யறாங்க. சரி அட்ஜஸ்ட் பண்ணா அவனுக்கு அவன் குடும்பத்தை யாருக்கா வந்து பண்ணுவா. நீ தலைவன் தலைவன் நீ கூட இருப்ப, இவனுக்கு யார் சோறு போடுவா, இவருக்கு யார் சோறு போடுவா, எல்லாமே தலைவர் பார்த்துருவாங்களா? சினிமா காலம் மாறி போச்சு. இனிமே யாரு வேணுமா படம் எடுக்கலாம், யாரு வேணுமா என்ன செய்யலாம். முடிஞ்சா வேலை செய், முடியலையா ஒதுங்கி போயிரு. ஆனா நான் தான் தலைவன் சொல்லிட்டு எந்த சங்கத்தையும் மிரட்டாதீங்க, அது இனிமே எடுப்படாது. ஒண்ணு இல்ல, குப்பை பொருட்களை செல்போன் வச்சு அவன் போன் பண்ணி அவன் ஒரு நாளைக்கு 500 சம்பாதிக்கிறாங்க. பாட்டில் போடுற நாளைக்கு 500 சம்பாதிக்கிறாங்க. ஆனா சினிமா அவன் சம்பாதிக்க முடியுதா? ஒரு தொழிலாளர் இன்னை வரைக்கும் சினிமா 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 நம்பி யாருமே நிம்மதியாக வாழ்ந்ததில்லை, எல்லாத்தையும் இழந்திருக்கான். சினிமா நம்பி நிறையா சொந்த பந்தத்தை பொண்டாட்டி பிள்ளை அண்ணன் எல்லாத்தையும் விட்டு சினிமான்னு வந்து இன்னைக்கு எத்தனை பேர் சாதிக்காம எதுவும் எவ்வளவு பேர் செத்தே போயிருக்கான். இன்னைக்கு எவ்வளவு பேர் பொண்டாட்டியோட உழைப்புல வாழ்ந்துருக்கான். அதனால இனிமே சினிமாங்கிறது யாரும் நான் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நீ படம் எடுக்கிறே எடு, சென்சார் கிளியரன்ஸ் வந்தியா படம் பண்ணி வாங்கிக்க, நீ படம் நல்லா எடுத்தா சொல்ல முடியாது. நீ ஏன் எடுத்த, நீ ஏன் யூனியன் வச்ச, நீ ஏன் யூனியன் கேட்க முடியாது. கேட்டா அறிவை நீனே தெரியும்னு அர்த்தம். எல்லா சங்கமும் சரி, என்ன சொல்ல, அது பெப்சியா இருந்தாலும் சரி, அது எந்த சங்கமாலும் சரி, தொழிலாளர் சங்கம் எல்லாருமே அவங்கள காப்பாத்து தான் தலைவனை தவிர அவங்கள அழிக்கிறது எந்த தலைவனும் கிடையாது. வேற ஓகே.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற OTT plus இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க OTT பிளஸோட.